அனைவருக்கும் வணக்கங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டுல குரு பகவான் ரிஷபராசியிலே இருந்து மிதுன ராசிக்கு செல்லும் காரணம் காலம் என்கிற காரணத்தினால் குரு பெயர்ச்சிக்கு யாகங்கள் செய்வது சாலச் சிறந்தது. குரு பகவானுக்கு யாகங்கள் செய்வது சாலச் சிறந்தது. கணக்கம்பட்டியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சர்க்குருநாதர் அவருக்கு ஒரு சின்ன ஒரு கவிதையை கொடுக்கலாம் அப்படின்னு என்ற ஒரு ஆசை. ஸோ இந்த ஆடியோவை கேட்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் இந்த குருவினுடைய ஆசீர்வாதமும் வணங்கினால் வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன கவிதைங்க. கணக்கம்பட்டி அரசன், கணக்கம்பட்டி அரசன் சத்குருநாதரே வாழ்க. நாடி வரும் மக்களுக்கு பசியை போக்கும் கணக்கம்பட்டி அரசனே, நாடி வரும் மக்களுக்கு பசியை போக்கும் கணக்கம்பட்டி அரசனே, உன் பாதம் பட்ட இடத்தை தொட்டால் உன் பாதம் பட்ட இடத்தை தொட்டால் போதும் பாவத்தை நீக்கி புண்ணியத்தை கொடுக்கும் கணக்கம்பட்டி அரசரே. கணக்கம்பட்டி கர்ணனே, கணக்கம்பட்டி கர்ணனே, கணக்கம்பட்டி காவல் தெய்வமே, காக்கும் கடவுள் நீங்கள்தானே, எங்களை காக்கும் கடவுள் நீங்கள்தானே சர்க்குருநாதரே. உம்மை நாடி வரும் மக்களுக்கு துன்பத்தை நீக்கு, உம்மை நாடி வரும் மக்களுக்கு துன்பத்தை நீக்கு, துயரத்தையும் நீக்கு, நான் என்கிற அகந்தையை நீக்கு, நான் என்கிற அகந்தையை நீக்கு, ஆண்கள் அழிவு பாதையை நோக்கி போகும் குடி பழக்கத்தையும் நீக்கு கர்ணனே காவல் தெய்வமே. கணக்கம்பட்டி அரசரின் பாதம் போற்றி போற்றி. மனிதனும் கடவுள் ஆகலாம், மனிதனும் கடவுள் ஆகலாம் என்கிற வார்த்தைக்கு வாழ்ந்து காட்டிய கணக்கம்பட்டி அரசனே போற்றி போற்றி. உண்மை தோற்காது, உண்மை தோற்காது, பொய் என்றும் நிலைக்காது என்று நிரூபித்து காட்டிய கட்டபொம்மன் கணக்கம்பட்டி சர்க்குருநாதரே உம்மை போற்றி போற்றி. சேர சோழ பாண்டிய மன்னர்களின் சேர சோழ பாண்டிய மன்னர்களின் கல்லறை காணவில்லை, கணக்கம்பட்டி அரசரின் கல்லறையை காண வேண்டும் ஒரு முறை. கணக்கம்பட்டி அரசரின் கல்லறையை காண வேண்டும் ஒரு முறை, போற்ற வேண்டும் பல தலைமுறை. கல்லணையை கட்டியவன் கரிகால சோழன் என்று சொன்னாலும் கவலையோடு வருகின்றவர்களை கட்டி காப்பாற்றுவது நம்முடைய கணக்கம்பட்டி அரசன் சர்க்குருநாதரை நாம் குருபெயர்ச்சி அன்று அவரையும் நினைத்து ஒரு வழிபாடுகள் செய்வோம். மற்றற்ற மகிழ்ச்சியை நாம் பெறப்போகிறோம் என்பதை இந்த ஒரு சின்ன ஒரு கவிதையை வாயிலாக கொடுத்தோம் என்கிற ஒரு மகிழ்ச்சி, ஐயன் எனக்கு உள்ளத்திலே இருந்து என்னையும் இயக்குகிறார் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாரா மகேஷ்குமார், கைரேகை ஆராய்ச்சியாளர், வெற்றி முருகன் ஜோதிட நிலையம். என்னுடைய தொலைபேசி எண்கள் எட்நூற்றி ஐம்பது எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு மூவாயிரத்தி ஏழு. கணக்கம்பட்டி சித்தரை வணங்குவோம். நீங்களும் மிகப்பெரிய ஒரு அறிஞர்களாக இந்த குரு பெயர்ச்சியிலே வளர்ந்து காட்டுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.